மாற்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3-9 வசனங்களை வாசிக்கும் போது, பெத்தானியாவில் இருக்கிற சீமோன் அவர் என்னவா இருந்தாரு? ஒரு காலத்துல குஷ்டரோகியா இருந்தார். இயேசுவை பார்த்து சொல்றார், ஐயா என் வீட்டுல வந்து என்ன பண்ணுங்க, சாப்பிடணும் வாங்க ஐயா. அவர் கூப்பிடுறார். இயேசுவும் அந்த வீட்டுக்கு போறார். சாப்பிடுற வேளையில ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவள் சிரசின் மேல் ஊற்றினாள். வெள்ளைக்கல் பரணி என்பது தைலங்களை சேர்த்து வைக்கும் ஒரு குடுவை. உத்தம தைலம் என்பதில் இரண்டு கிரேக்க சொற்கள் உள்ளது. ஒன்று மிகவும் பரிசுத்தமானது, இரண்டாவது கலப்படம் நிறைந்தது. அந்த சகோதரி ஊற்றின தைலம் உத்தம தைலம். அவங்க சொல்றாங்க, இதை குறித்தெல்லாம் இவ்வளவு காசு விற்கலாமே. அந்த சகோதரி எது எனக்குள்ள பெஸ்டா இருக்குதோ, எது விலையேர்ந்து இருக்குதோ, எது முக்கியமானது இருக்குதோ, இதை நான் கர்த்தர் கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த தைலத்தை உடைத்து இயேசுவின் சிரசு மேல ஊற்றுகிறார்.